Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அளவான பட்ஜெட்டில் 1 ஏக்கர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோப்பு வந்து தோப்புனா வந்து ஒன்று ஒரு 6 மாதத்தில் பாலதள்ளுற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. அதுதான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு பாருங்கள், தனி கிணறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று ப்ளஸ் ஒரு சப் ஒன்று வந்துடும். வாங்க அதை எப்படி காட்டுற பாருங்கள். பார்த்துக்கிங்க, இதுதான் ஃபீல்டு. இதில் வந்து தனி சப் ஒன்று வந்துடுது பாருங்கள். எல்லாமே வந்து பாலதள்ளுற ஸ்டேஜில் தான் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே எல்லாம் பாலதள்ளிடும். கரெக்டாக 1 ஏக்கர் லேண்டுங்க, செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஊரடியே வந்துடுங்க. கரெக்டாக ஊரடிக்குள்ள ஊருக்குள்ளே பூந்து வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். தடை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தடம் இதில் வந்துடுது. கம்ப்ளீட் எல்லாமே சொட்டு நீர் போட்டு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு அக்கம் பக்கம் குடியிருக்கிறதுக்கெல்லாம் வந்து சாலைகள்லாம் நிறைய இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் ஒரு நல்ல லேண்டுன்னு சொல்லலாம். நீங்கள் வீடு கட்டி அழகாக குடியிருக்கலாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நல்லா சேஃப்டி வைஸ் நல்லா பக்காவாக இருக்கும். இந்த தடத்தை காட்டுறேன் பாருங்கள் அப்படியே. உங்களுக்கு இதுதான் வந்து ஊருக்குள்ளேருந்து வர்ற தடங்க, பஞ்சாயத்து தடம். எல்லா காட்டுக்குமே இதான் தடங்க. இப்படியே போய்க்கும் இந்த தடம், அப்படியே போயிருங்க, கிழக்கு வரைக்கும் போயிடும். நம்ம அப்படியே வந்து வருது காட்டுக்குள்ளே அப்படியே உள்ளே போய்க்கலாம். கண்டிப்பாக 1 ஏக்கர் தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க, போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, எவ்வளோ சௌகரியத்தோட ஊரடி பூமி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிற ரிஸ்க்குங்க. 1 ஏக்கர் பிட்டெல்லாம் வந்து நிறைய இடத்துல தொலாவி பார்க்குற எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு இந்த 1 ஏக்கர் நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட்டு அண்ட் டீட்டெயில்ஸ் வேறு எது வேணாலும் நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.